ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு சைனீஸ் டெம்பிளில் ஒரு சக்தி மிக்க மந்திர ஜபம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மந்திர ஜபத்தோடு சேர்ந்து அந்த கோயிலை பற்றி உங்களுடன் விவரிக்கிறேன், வாருங்கள். சீனர்கள் வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான முக்கியமான சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு சைனீஸ் டெம்பிள் போல நீங்களும் வாருங்கள்.
ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அமைதியின் கடவுளாக புத்தர் உள்ளார். அந்த புத்தர் மிக அற்புதமான ஒரு ஆலயமாக சிங்கப்பூரில் அமைந்த ஆலயம்தான் இது. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னன்னா, இந்த கோயிலில் புத்தரோட பல் இருப்பதாக ஒரு ஐதீகம். அந்த பல்லோட சைஸு ஏழு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டரில் இருக்கிறதாக சொல்கிறாங்க. அதனாலேயே இங்கே அதிகபட்சமான பிரார்த்தனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நான் ஒவ்வொரு முறையும் சிங்கப்பூர் போகும்போது இந்த கோயிலில் போய் தியானம் செய்வேன். இந்த கோயிலில் ஆறுலேருந்து ஏழு மாடி இருக்குது. இதில் மூணாவது மாடியில் தான் அவரோட பல் இருக்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்து நம்ம தியானம் செய்யலாம். இது இருக்கக்கூடிய இடம் வந்து இது மெயின் ப்ரேயர் ஹால். இங்கே வரக்கூடிய மாங்க், அதாவது நம் அவங்க ஊர் சாமியார்னு சொல்லலாம், சிவனடியார்கள்னு கூட சொல்லலாம். இவர்கள் எல்லாமே உட்கார்ந்து பல்வேறு விதங்களில் புத்தர் வழங்கிய மந்திரங்களை ஜபம் செய்வாங்க. இந்த கோயிலை சுற்றி ஆயிரக்கணக்கான புத்தர் சிலைகள் இருக்குது. பிரார்த்தனை பண்ண புத்தர் சிலையாகவே இருக்குது. ஸோ இந்த சைடில் நான் நடக்கும் போதே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது எல்லாமே புத்தர் சிலைகள் தான். நேராக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன புத்தர் சிலைகளாக அதை ஒவ்வொரு நபரும் வேண்டி வேண்டி வச்சுருப்பாங்க. இது இல்லாமல் சில தேவதைகள் வழிபாடுகள் அப்படின்னு வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த கோயிலுக்குள்ளே போகும்போது இந்த பொருட்களை வாங்கி அங்கே இருக்கக்கூடிய மாங்குக்கு நம்ம டொனேஷன் தரலாம், கோயிலுக்கு டொனேஷன் தரலாம். இந்த இடத்துல ஊதுபத்தியை பற்றி வச்சுட்டு தான் இவங்க மனமாற பிரார்த்தனை பண்ணுவாங்க. நம்ம எப்படி சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்றோமோ அந்த மாதிரி தான் இவங்க கும்பிட்றாங்க. அந்த கும்பிடக்கூடிய வழிமுறை ஒரு சைனர் பண்ணுறாரு. அதைத்தான் இப்போ நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ இவங்க மனமாற அவரை வழிபட்டுட்டு ஊதுபத்தியை அல்லது தீபத்தை ஏற்றுவாங்க. மெழுகு தீபத்தை ஏற்றி அதற்கப்புறம் ஒரு காணிக்கையை எடுத்து பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்க உண்டியலில் போடுவாங்க. ஸோ இந்த ஆலயத்தில் அவ்வளவு அழகாக தங்கமுலாம் பூசப்பட்ட புத்தர், அதற்கப்புறம் அவங்க ஊரில் வெவ்வேறு தெய்வம்னு சொல்லக்கூடிய நம்ம தெய்வங்களான ஆஞ்சநேயர், அதற்கப்புறம் விஸ்வகர்மா போன்ற தெய்வங்களும் கூட இந்த கோயிலில் இருக்குது. நான் ரெகுலராக சொல்லக்கூடிய கிரீன் தாரா தெய்வத்தையும் கூட இங்கே வேற ஒரு வடிவில் வச்சு வழிபடுறாங்க. அப்போ எப்பவும் போல் லாஃபிங் புத்தான்னு சொல்லக்கூடிய நம்ம குபேரரையும் இந்த ஆலயத்தில் வச்சு பிரார்த்தனை பண்ணுவாங்க. இங்கே உட்கார்ந்துருக்கிறவங்க எல்லாம் பல மணி நேரம் தொடர்ந்து ஒரு சூட்சமமான மந்திரத்தை ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஜபத்தை கேட்கும் போதே நம்ம மைண்டில் ஒரு அபரீதமான ஒரு அமைதி வருவதை கண்கூடாக பார்க்க முடியும். நான் பாருங்கள், சீன வழிமுறையில் எழுதின மந்திரத்தை தான் நான் ஜூம் பண்ணி பார்த்தேன். நமக்கு ஒன்றும் புரியல, ஆனால் மந்திரத்தில் வரக்கூடிய வைப்ரேஷனை நல்லா உணர முடிஞ்சது. அந்த உணர முடிஞ்ச தன்மையத்தெல்லாம் இதை நான் பதிவு செய்கிறேன்.
மந்திரத்தை நீங்களும் கேட்கணுன்ட்டு தான் நான் அமைதியாக பேசாமல் இருந்தேன். இந்த மந்திரத்தோட வைப்ரேஷனை தான் ஃபீல் பண்ணுறோம். இது நம்மளோட இந்திரன் கடவுள். யானை மேலே எவ்வளோ அழகாக உட்காந்துருக்காங்க பாருங்கள். இப்போ வாங்க நம்ம கிரீன் தாரா தெய்வத்தை காமிக்க போகிறோம். இங்கே தெரியுறாங்க பார்த்தீங்களா? இவங்க தான் கிரீன் தாரா. இங்கே வச்சு இவங்க வழிபடுறாங்க. மிக மிக முக்கியமாக இந்த கோயிலோட செல்வ கடவுள் யார்? நம்ம குபேரர் தான். கையில் கீரியோட எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்கள். நீங்கள் சிங்கப்பூர் வந்தால் கண்டிப்பாக இந்த ஆலயத்திற்கு வாங்க, தியானம் பண்ணுங்கள். புத்தரின் ஆசியும் குபேரரின் ஆசியும் கிடைக்கட்டும். வாழ்க பணமுடன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.